அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சகிரக யோகம் ரொம்ப விசேஷமான ஒரு கிரக அமைப்பு. யோகங்கள்ல பலவித யோகங்கள் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகிரகம் யோகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஐந்து கிரகங்கள் வந்து குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள இணையும் பொழுதோ மிகப்பெரிய யோக மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் வந்து திரிகிரக யோகம் இருக்குது, சதுர்கிரக யோகம் இருக்குது, பஞ்சகிரக யோகம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள இணையும் பொழுது இந்த யோகத்தை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு அந்த ராசியாதிபதி, அந்த கிரகாதிபதி, அந்த கிரக கூட்டங்கள் அவருடைய சுயஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோக மாற்றத்தை கண்டிப்பாக தந்தே தீரும். சப்போஸ் இந்த ஜாதகர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் வலுவில்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலனை அட்லீஸ்ட் ஒரு பத்து இருபது பர்சன்டாவது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஸோ ஒவ்வொரு மாதம் வந்து கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்போது இந்த வருடத்தில் வந்து பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சேர்க்கை வந்து ரொம்ப விசேஷமானு சொல்லப்படக்கூடியது. ஏன்னா இப்போ மே வந்துருச்சு. இந்த ஏப்ரலில் வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த பஞ்சகிரக யோகம் வந்து ஒன்று இரண்டு அல்ல ஐந்து கிரகங்கள் சொல்லக்கூடியது. இது ஒரு ராசியில இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லா ராசிகளுமே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில உருவாகக்கூடிய இந்த பஞ்சகிரக யோகமானது அதிர்ஷ்டம் சில ராசிகளுக்கு கொடுக்க போகுது. அதில் முதல்ல மிக முக்கியமாக வரக்கூடிய ராசி மீன ராசி. அதே உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து அதில் உட்காந்துருக்காரு. பஞ்சகிரக யோகமானது மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை கால் பதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சொல்லலாம். பணியிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட வரும் அப்படிங்கிறது இருக்கிறதுனால உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பாஸ் நிறைய ஒர்க்கு நிறைய அசைன்மெண்ட் கொடுக்கறது, அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மன அமைதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் உங்களுக்குன்னு பர்சனலாக ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ப்ரெஷருங்கிறது கூடும். தகவல் தொடர்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக இந்த ஒரு விஷயத்தை எடுக்கலாமா, பண்ணலாமா, பண்ணக்கூடாதா, இந்த குழப்பத்திலே சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சனி வந்துருச்சு அப்படின்னாவே என்ன ஆகும் அப்படின்னா நிறைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி மாற்றி கொடுப்பார். திருமண வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல வரன். இது மேலே யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையிலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மீனராசிகருக்கு இருக்கு. தொழிலையும் உங்களுக்கு மாற்றம் உண்டு. ஆனால் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் வந்து இந்த பஞ்சகிரக யோகம் இருக்குது அப்படிங்கிறனால இந்த ரொம்ப நாள் வந்து பெண்டிங்கில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சு கொடுக்கும்.
இந்த ஐந்து கிரகங்கள் கடகத்துக்கு சேரும் பொழுது இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது என்ன பாக்கியஸ்தானம் அப்படின்னு பேர். அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம சாதிக்க போகிறோம், நம்மளால முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். மாணவர்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் எக்ஸாம் படிக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், நல்ல குட் நியூஸ் நீங்கள் கேட்க போகிறீங்க. வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு, அதாவது ஃபேமிலியினுடைய முழு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக அதிர்ஷ்ட அதே போல் கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த பாக்கியஸ்தானத்தில் வரும்பொழுது குடும்ப உறவுகளோடு மட்டுமல்லாமல் தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய பில்ட் பண்ண போறீங்க. புது புது கான்டாக்ட்ஸ் உங்கள் கையில் கிடைக்க போகுது. நிதி நிலையில ஒரு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வரக்கூடிய ஒரு அமைப்பாக வருது கடகத்துக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பதினோராவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச பஞ்சகிரக யோகம் உருவாகக்கூடிய பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். ராசிக்காரர்களுடைய நிதிநிலை வந்து கண்டிப்பாக அப்படியே மெல்ல மெல்ல அப்டேட் வரும். ரிஷபத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே டவுன்ல இருந்தாலும் இந்த ரிஷபத்துல இருந்து குரு மாறிடுத்து அப்படின்னா கண்டிப்பாக பெரிய யோகத்தை கொடுத்துரும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நேர்மையாக அந்த செய்யக்கூடிய வேலையில எல்லாம் இத்தனை நாளாக வந்து ஒரு பலனும் இல்லாமல் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வாழ்க்கை அப்படியே இருந்தவங்களுக்கு எல்லாம் அப்படியே தூக்கி கொடுக்க போது வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல நீண்ட காலமாக சந்தித்த வந்த சர்க்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அலுவலகத்துல உங்களுடைய செயல்திறன்களை எல்லாம் பாராட்டி அதுக்கு தகுந்த ப்ரமோஷன், அதுக்கு தகுந்த சம்பளம் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க சமுதாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இத்தனை நாள் நம்ம சமுதாயத்துல இந்த மாதிரி யாரும் வரல, டெவலப் ஆகலை, சம்பாதிக்கல அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு மேல நடக்க ஆரம்பிக்கும். அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் அப்படி நடக்க ஆரம்பிக்கும். செல்வாக்கு மிக்கவருடன் ஒரு நல்ல நட்புறவு கிடைக்கும். நல்ல நீண்ட கால ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அப்ப ரிஷபம், மீனம், கடகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகிரக யோகமான சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடியது. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்றேன். ஜாதகத்துல யோகாதிபதிகள் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோகாதிபதிகள் இருக்கக்கூடிய ராசி மண்டலத்திலையோ, ஃபார் எக்ஸாம்பிள் புதனா, சுக்கிரனோ, செவ்வாய், சனியோ, யார் உங்களுக்கு யோகாதிபதியோ அந்த ராசிக்கத்துல சுப பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை வென்று கொடுத்துரும். அதே போல அந்த கிரகத்தோட இந்த கூட்டு கிரகங்களும் பஞ்சகிரக யோகங்களும் உங்க தா உங்க மீனராசிலையோ ரிஷபராசிக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்கோ அந்த அதிபதிகள் சந்திரனோ சுக்கிரனோ அதே மாதிரி குருவோ உங்களுக்கு சுபசேர்க்கையாக பெற்று திரிகோணத்தில் சம்பந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதுவும் நடப்பு தசாபுத்தியும் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி நீங்கள் அந்த பஞ்சகிரகத்தால் கொடுக்கக்கூடிய யோகத்தை அனுபவிக்க அப்படி சாலிடாக உங்களுக்கு அந்த ரிசல்ட் வரும்.
இதில் ஏதாவது ஒன்று கெட்டு போனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் கண்டிப்பாக இது வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் வந்து கோச்சாரத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பத்து பர்சன்ட் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் பலவீன பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய நகர்வு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். சப்போஸ் பாவ கிரகங்களோட சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா வர வேண்டிய விஷயம் வந்து நம்ம கைக்கு தடப்பட்டு. இப்போ ரிஷபத்துக்குலாம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது. ஆறு வருஷம் ஒன்றுமே இல்லாத நம்ம கடகத்துக்கு எடுத்துங்க, ஏன்னா வாழ்க்கை வாழ்றோங்கிற அளவுக்கு இருக்கும். மீனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த விரயம், பணப்பிரச்சனை, போராட்டம், சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கு, நல்லது பண்ணுறோம், எனக்கு மட்டும் லைஃப்பில் வந்து ஒரு டெவலப்மெண்ட்டே வரணும்னு புலம்பிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்க இடம், பார்க்கக்கூடிய பார்வை, பார்க்கக்கூடிய இடம், அதை பொறுத்துத்தான் அந்த கிரகங்களுடைய பலமானது அவர்களுக்கு கிடைத்து அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்களை கைகூடி கொடுக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே நல்லவன், கெட்டவன், நடத்தாகிறவன், முடக்கிறவங்கிறது இருக்கான். அதை பொறுத்து தான் இந்த காலகட்டம் நடக்குமா நடக்காதாங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த பஞ்சகிரகத்துக்குண்டான விஷயங்களை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா கிரிவல பாதையில் நம்ம ஒரு ஸ்டால் போடுறோம். அதாவது கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரமூர்த்த நேர்காரன் வந்து ஒரு முந்நூறு பேர் கொடுக்குறோம். ஸோ அதனால் வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நம்பரை வந்து என்னுடைய இதே நம்பர் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதை பார்த்தா டீட்டெயில் இன்னும் உங்களுக்கு ரெண்டு நாளில் கைக்கு வரும்.